வேணாடா சாமி.
பேதியில் போய் கழிச்சலில் போய் கொள்ளையில் போகிறவனுங்க
எல்லாமே ஒன்று தானத்தா, ஒரே நிகழ்ச்சி தானே.
எல்லாம் ஒன்று தான்.
ஆ.
நான் வயிற்றுச்சல்ல திட்டிக்கிட்டு இருக்கேன். இங்கே கூட வாஸ்து சரியில்லை, நம்ம ஏரியா கோடிடுவோம். ஐயா, மூணு நாளாக இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பலை பற்றி எல்லா யூடியூப் சேனல்காரங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒருத்தன் மட்டும் வாயே திறக்க மாட்டேங்க.
டிவியில் நியூஸ் போடுறாங்க.
எத்தனை பேர் வாயை திறக்கலன்னு தெரியல. மதன் கௌரி கூட ஏன் நானும் இருக்கேம்மான்னு அட்டண்டன்ஸை போட்டு போயிட்டாப்ல. மேலோட்டமாக பேசிட்டு அப்படியே தப்பிச்சு ஓடிட்டேன். பேசலைன்னா நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்கன்ட்டு பேசிட்டு போயிட்டாப்ல. ஒருத்தங்க வாயை திறக்க மாட்டாங்க, இன்னொருத்தங்களும் திறக்க மாட்டாங்க, இன்னொருத்தங்களும் திறக்க மாட்டாங்க. அவங்கள இன்னும் நான் பார்க்கல. இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் வாயே திறக்கல. அவங்க தானே ஓவராக வாய் அடிப்பாங்க. யார்? பெரியார், அம்பேத்கரு, காரல் மார்க்ஸ், இவங்க கொள்கையை பின்பற்றவங்க, அப்படியே பின்பற்றிக்கிட்டே போகிறவங்க வெள்ளக்கமாருங்க. வாயை திறக்காமல் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ புதிய தலைமுறை டிவியை பற்றி அவங்க ஏதோ கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்களாம் அப்படின்னுட்டு இப்படி உப்பு சப்படாத விஷயத்தை பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ உட்காந்து ஏதோ ஆதீனம் பாலான விஷயத்தை பற்றி பேசுனா நமக்கு தான் நாக்கு சொட்டையை போட்டுரும்ல. எப்படி கிளம்புறாங்க பாருங்க. போதைப் பொருளை பற்றி பேசுனா நம்ம ஆதீனத்தை பற்றி பாலான வீடியோ அது இதுன்னு சொன்னோம்னா ஜனம் ஃபுல்லாக நான் இங்கிட்டு கிளம்பிடுறோம். எப்படி நம்மளை நம்ம மைண்டை எப்படி செட் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்துக்கோங்க. இவங்கெல்லாம் அவங்கெல்லாம் இப்போ இருந்தாங்கன்னா இவங்க மூஞ்சியில் காரி காரி துப்பி இவங்க மூஞ்சியே தெரியாது, வெள்ளையாயிடும். பெரியார், அம்பேத்கர், காரல் மார்க்ஸ்லாம் இப்போ இருந்தாங்கன்னு வச்சுங்க, நீங்கள் மூஞ்சியில் தூ தூ துப்பி துப்பி வெள்ளையாக மாறிடும் மூஞ்சி. ராஸ்கலுங்க. யார் யாரே நக்கல் பண்ணுது. ஒரு சினிமாக்காரனை விடுறாங்களா? சந்தானத்தை நக்கல் பண்ணுவாங்களா? சிவகார்த்திகேயனை நக்கல் பண்ணுவாங்களாம்? ஒரு ட்ரைலர் வந்ததே நக்கல் பண்ணி போடுவாங்களாம். என்ன சொல்லுவாங்க, இவங்களுக்கு முதுகெலும்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இவங்களுக்குன்னு ஒரு தனி உருவமே இல்லை. தடிமாடு மாதிரி ரெண்டு நிற்கிதே தவிர சொந்த புத்தியே இல்லாமல் ஒரு சம்பளத்துக்காக மாடு மாதிரி ஒரு மிஷின் மாதிரி வேலை பார்க்குறீங்கன்னு நான் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறேன். இந்த ஆனியன் ரோஸ்ட் என்ன பண்ணி வச்சுருக்குன்னு எனக்கு தெரியல. நான் தேடி போகல. இவங்க தான் முன்னாடி முன்னாடி வந்துடுறாங்களே, நம்ம தேடாமையே. ஆனியன் ரோஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த எனவே பேசுகிற இந்த மூணு சேனலும் பார்த்தீங்கன்னா கப்சிப்பாயிடும், பேசவே பேசாது. அப்படி ஒரு சம்பவமே தமிழ்நாட்டில் நடக்கலை, டெல்லியில் நடக்கலை, அந்த மாதிரி இருப்பாங்க. இது மூணுமே வந்து நம்ம உதயநிதி, அந்த நிதி, இந்த நிதியில் நிதியில் போயிட்டுருக்கிற சேனல்ஸ். அதனால கப்சிப்புன்னு ஆயிடுவாங்க. அப்புறம் பேதியில் போவோம், கொலையில் போவோம், கழிச்சில் போவோம் தானே பேச முடியும். வேறு என்ன செய்ய முடியும்? இப்போ தான் வந்துச்சு. ஜனங்க வந்து பாலான நியூஸ் கேட்கணுன்னா எவ்வளோ ஜா ஆர்வமாக இருப்பாங்க, அது எந்த நேரம் பேசணும் அப்படின்னு எவ்வளோ தெளிவாக இருக்காங்க பாருங்கள். இன்னும் வேறு எதுலேயும் நான் பார்க்கல, இவங்க சேனலில் தான் ஃபஸ்ட்டு தடவை பார்த்துருக்கேன். அது தனியாக நான் செய்தியில் தேடி பார்க்கணும் என்ன தான் பிரச்சனை அப்படின்னு. தர்மபுரம் ஆதீனம் அவரை வந்து மிரட்டியிருக்காங்க ரவுடிஸ்.
பின்புலத்தில் கண்டிப்பாக அரசியல் கட்சி தான் இருக்குது. அவங்க வந்து என்ன மிரட்டியிருக்காங்கன்னா, உங்களோட ஆபாச படம், ஆபாச வீடியோ, ஆடியோ இதெல்லாம் நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு பணம் கேட்டிருக்காங்க. கொலை மிரட்டல் வேறு விட்ருக்காங்க. அவர் பயந்துட்டு கவர்மெண்ட்டை சொல்லிட்டார் போல். அவங்க நட துரிதமாக நடவடிக்கை எடுத்து முதலமைச்சர் காதுக்கு போய் துரிதமாக நடவடிக்கை எடுத்து நாலு பேரை கைது பண்ணிட்டாங்களாம். கைது பண்ணி உள்ளே போட்டாங்களாம். இது ஒரு பக்கம் இருக்க, அவர் வந்து நன்றி தெரிவிச்சிட்டாரு. முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியும் தெரிவிச்சிட்டாரு. நீங்கள் வந்து மடத்தோட பெருமையும் எங்களோட மன அமைதியை மீட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னு. அதே அவங்களோட சேனல் தான் நம்ம யூடியூப் ரூட்டர்ஸ். அவங்க அதையே எடுத்து அவங்க வந்து நக்கலாக போட்டிருக்காங்க. இன்னும் மற்ற யூடியூப்பில் இன்னும் இந்த நியூஸ் வரல சரியாக. எல்லாருமே இந்த போதைப் பொருள் சம்மந்தமாக தான் பேசி வச்சுருக்காங்க. இவங்க ஆளுக்கு முன்னாடி போட்டு நக்கலாக ரெண்டு பேருக்கு நடுவால் அந்த சாமியாரை போட்டு நக்கலாக பேசிகிட்டு இருக்காங்கன்னா பார்த்துங்க. புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலும் ஆட்டி விடுறது. அப்போ அந்த மடத்துக்கு பிரச்சனையே இவங்க தான் கொடுத்துருப்பாங்களான்னு தோணுது எனக்கு.